பாப்பு குட்டி, நீ வெளியே வந்தோனியோ அத்தை உன்னை தூக்கிக்கிட்டே சுத்துவேன் தெரியுமா?
என்ன உனக்கு பாப்பு குட்டி தான் வேணுமா? தம்பி பாப்பா வேணாமா?
அண்ணி, எனக்கு ரெண்டு வேணும். தம்பி பாப்பா ஒண்ணு, அப்புறமேட்டுக்கு குட்டி பாப்பா ஒண்ணு. ரெண்டு பேத்தையும் நான் ரெண்டு பக்கமும் தூக்கி வச்சுக்கிட்டு சுத்துவேன் தெரியுமா?
சரிடா தங்கம்.
அது மட்டும் இல்லை நீ, நானே இங்கே திருவிழா நேரத்தில் ராட்டனம் போடுவாங்க பார்த்தீங்களா, அப்பெல்லாம் நான் தூக்கிட்டு போயிட்டு பக்கத்துலேயே வச்சுக்கிட்டுலாம் சுத்துவேன் தெரியுமா? அப்புறம் சின்ன வயசுல இருக்கும்போது அண்ணே தேர் கடைக்கெல்லாம் கூட்டிட்டு போனா என்னை தோள் மேல உட்கார வச்சுக்குமா, அந்த மாதிரி நான் வர பாப்பாவெல்லாம் என் தோள் மேல உட்கார வச்சுக்கிட்டு நான் ஊரையே சுத்துவேன் தெரியுமா?
சரிடா சரிடா.
அப்புறம் நான் பெருசாகி வேலைக்கு போயிட்டு கை நிறைய சம்பாதிப்போம்னா அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் துணி எடுத்துட்டு வருவேன். தம்பி பாப்பாவுக்கும் குட்டி பாப்பாவுக்கும் ரெண்டு ரெண்டு துணி எடுத்துட்டு வந்து தருவேன்.
சரிடா தங்க பிள்ளை.
எம்மாடி மகா, நல்லா இருக்கியம்மா?
அப்பா. அப்பா என்னப்பா இது திடுதிப்புன்னு வந்திருக்கீங்க? ஒரு வார்த்தை வரேன்னு முன்கூட்டியே சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னால நம்பவே முடியல, இது கனவா நினைவானு.
என்னம்மா, அப்பா வந்ததுல சந்தோஷமா இல்லையா?
சந்தோஷம் இல்லாமல் இருக்குமாப்பா? அன்னைக்கு அவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் நீங்கள் தான் வந்து விட்டுட்டு போனீங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோனும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயந்துக்கிட்டு இருந்தேன். திடீர்னு நீங்கள் வந்து நிற்கிறீங்க, என்னால் நினச்சே பார்க்க முடியலப்பா.
நான் மட்டும் வரலம்மா, உங்க அம்மா, உங்க அண்ணா, அண்ணி எல்லாரும் வந்திருக்கோம்.
என்னப்பா சொல்றீங்க? எல்லாருமே வா?
ஆமாம்மா, வெளியே நிக்கிறாங்க.
அம்மா, அண்ணே, அண்ணி, வாங்க எல்லாரும். வாமா வானே. என் மேல எதுவும் கோவமா? அதான் இத்தனை நாள் வரைக்கும் ஃபோனே பண்ணலையா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லடாமா. நல்லா இருக்கியா? எனக்கு என்னம்மா, நல்லா இருக்கேன். என்னை அவங்க நல்லா வச்சுக்கிறாங்க. இது போதுமா, இது போதும்.
ஏய், குட்டி பாப்பா வந்திருக்கு, சுபிக்ஷா குட்டி. ஐயோ, அவங்கெல்லாம் இருக்காங்க, தூக்குனா அடி விழுகும். வேணா சாமி, நம்ம ஒதுங்கியே நின்னுக்குவோம்.
சாப்பிட்டியாம்மா? ஆ சாப்பிட்டேம்மா. வளகாப்புக்கு கட்டுச்சோறாக்கி போட்டு வளகாப்பு போட்டு உன்னை அப்படி வச்சிருந்துருக்கணும். நான் தான் இவ்வளோ வயசாயும் கேவலம் சின்ன பிள்ளைங்க கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு வீம்பு பிடிச்சிக்கிட்டே இருந்துட்டேன். இப்போ எதுக்குமா அதெல்லாம் பேசுகிற? நீ வந்ததே எனக்கு அவ்வளோ சந்தோஷமா. அண்ணே
மகா, நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேனே. பழசெல்லாம் மறந்து நீ வீட்டுக்கு வருவேன்னு நினச்சி கூட பார்க்கலனே.
நான் பண்ணது தப்புன்னு புரிஞ்சிட்டு தானம்மா வந்திருக்கேன். இதுக்கப்புறமும் எப்படிம்மா வராம இருப்பேன்? ஒரு சந்தோஷமான விஷயம், நம்ம உமா மாசமா இருக்காளா? இவங்கெல்லாம் எப்ப வந்தாங்கன்னு தெரியலையே.
என்னங்க சொல்றீங்க, உண்மையாவா?
ஆமா, வாங்க, எல்லாரும் வாங்க.
பேசு.
தம்பி என்னை மன்னிச்சிருங்கப்பா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். என்னை என் பிள்ளைகிட்ட இருந்து ஒதுக்கிறாதீங்கப்பா.
ஐயோ, நீங்க வயசுல மூத்தவங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க?
இல்லப்பா, நான் எவ்வளோ பெரிய பாவம் பண்ண காத்துக்கிட்டு இருந்தேன். உங்களுக்கும் பிள்ளைக்குமே சின்ன சண்டை தான், அதை ஊதி ஊதி பெருசாக்கி என் பிள்ளைய என் கூடயே வச்சுக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க சொன்னதை சொல்லாததுன்னு செஞ்சதை செய்யாததுன்னு எல்லாத்தையும் ஏத்தி சொல்லி உங்களுக்குள்ள சண்டை வந்து நீங்க பிரியறதுக்கு காரணமா இல்ல நான் இருந்தேன். மன்னிச்சிருங்க ஐயா.
ஐயோ, நீங்க எதுக்கு பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? நீங்க வயசுல மூத்தவங்க, என் அம்மா மாதிரி. நீங்க போய் இப்படி பேசலாமா? சங்கட்டமா இருக்கு, இப்படிலாம் பேசாதீங்க.
இல்லப்பா, நீங்க வயசுல மூத்தவர்னு சொல்றீங்க, ஆனா வயசுக்கு தகுந்தாப்புலயே நான் பேசினேன். உங்களை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு பிடிக்கல. காசு பணம் தான் முக்கியம், அதை தவிர்த்து பாசெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. காசு இருந்தா எல்லாம் வரும்னு நினைச்சேன். ஆனா நீங்க காசு பணமே இல்லைனாலும் உங்க நல்ல குணத்தால என் பிள்ளைய நல்லா வச்சுட்டு இருந்திருக்கீங்க. இப்ப வரைக்கும் அப்படிதான் வச்சிருக்கீங்க. இதுவே வேற ஒரு ஆம்பளையா இருந்தா உன் வீட்டுல என்ன செஞ்சாங்க ஏது செஞ்சாங்கன்னு சொல்லி இந்நேரத்துக்கு பிள்ளைய வீட்டுக்கு துரத்தி இருப்பாங்க. ஆனா நீங்க அப்படி இல்லாம என் பிள்ளைய தங்க தங்கமா தாங்குறீங்க. அப்படியேப்பட்ட மாப்பிள்ளை உங்களை நான் எப்படி தங்கமா தாங்கி இருக்கணும், அதை விட்டுட்டு தகரமா இல்ல காலில் போட்டு மிதிச்சிட்டேன். மன்னிச்சிருங்கப்பா. எம்மாடி பூமாரி, உன்னையுமே ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கேன், ஒன்றும் இல்லாதவங்கன்னு. ஆனா நீங்க தான் எல்லாமே சிறந்தவங்களா இருந்திருக்கீங்க.
ஐயோ அத்தை, இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது அத்தை, கம்முன்னு இருங்க. மகா சொல்லு மகா.
அம்மா கம்மனி இருமா. இல்லம்மா, ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டுன்ற கதையா ஆத்திரத்தால நான் எல்லா வாழ்க்கையும் அழிக்க பார்த்து வந்தேன். என் பிள்ளைங்க வாழ்க்கையை நானே கெடுத்து குட்டி சவராக்கியிருப்பேன். கடவுள் புண்ணியத்துல இப்படியாப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்.
மாப்பிள்ள, என்னை மன்னிச்சிருங்க. நான் உங்களுக்கு மன்னிப்பு கேட்டாலும் அது தப்பா போயிடும். அன்னைக்கு ஏதோ என் குழந்தை கீழே விழுந்து ரத்த வெள்ளத்துல கிடக்கவும் ஏதோ கோவத்துல அந்த சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம அப்படி மிதிச்சிட்டேன். என்னை மன்னிச்சிருங்க. ஐயோ, அது எதுக்கு இப்போ பேசிட்டு விடுங்க. மதிச்சு வீட்டுக்கு வந்துட்டீங்க, பழசெல்லாம் எதுக்கு பேசி கஷ்டப்பட்டுட்டு? இல்லைங்க, நான் உங்க இடத்துல இருந்திருந்தேன்னா இன்னைக்கு இவங்கெல்லாம் வந்திருந்தாங்கன்னா என்ன எப்படியெல்லாம் பேசி வீட்டை விட்டு அனுப்பியிருப்பேன். ஆனா நீங்க வீட்டுக்கு வந்துட்டோன்ற ஒரே காரணத்துக்காக சிரிச்ச முகத்தோட கூப்பிடுறீங்க. உங்களை நினைச்ச எனக்கு பெருமையா இருக்கு. என் தங்கச்சி ஒரு நல்ல வரதா தேர்ந்தெடுத்திருக்கான்னு ரொம்ப பெருமையா இருக்கு. மன்னிச்சிருங்க மாப்பிள்ள. ஐயோ விடுங்க மச்சான். மகா, எல்லாரும் சாப்பாடு ரெடி பண்ண, நான் போயிட்டு கறி எடுத்துட்டு வந்துடுறேன்.
சரிங்க.
இவங்க எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் உமாவையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம்.
சரிங்க.
ஏய் தங்கம்,
என்னடா உன்னை இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதையும் மீறி வந்து நிக்கிறேன்னா அப்புறம் என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்னா எனக்கு காசு வேணும், அதுதான் அர்த்தம். காசு கொடு.
கொடுத்த வச்ச மாதிரி உரிமையா கேக்குற?
ஏன் கொடுத்து வச்சாதான் கேட்கணுமா? ஏன் அவனுக்கெல்லாம் கொடுக்குற, எனக்கு கொடுத்த என்ன?
ஓஹோ, அவனுக்கு கொடுத்தது உனக்கும் வேணுமா?
ஆமா, அவனுக்கு மட்டும் ஜகஜோதி அள்ளி அள்ளி கொடுப்ப, ஏன் எனக்கு கிள்ளி கொடுக்கறதுக்கு என்ன?
எனக்கு மட்டும் நீ தரலன்னு வச்சுக்கவே, அப்புறமேட்டுக்கு உன் புருஷன்கிட்ட போய் நல்லா வத்தி வச்சிருவேன். அதுக்கப்புறம் காலம் முழுக்க ஜெயில 1 2 3 4 3 4 5 6ன்னு கம்பி என்ன வேண்டித்தான்.
கம்பி என்னன்னு முடிவாகி போச்சு. இனி எதுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு?
என்ன சொல்ற?
இல்ல, அவனுக்கு கொடுத்தத நீயும் கேட்கற. சரி, அவனுக்கு கொடுத்ததுல பாதியாவது உனக்கு கொடுக்கணும்ல, அப்பதானே உன் வாயை அடைக்க முடியும்.
ஆமா ஆமா, அவனுக்கு கொடுத்ததுல பாதி கொடுத்தா கூட போதும். அது போதும், அது போதும்.
சரி, கண்ணை மூடு தாரேன்.
என்னது கண்ணை மூடுனாதான் தருவாளா? அப்படி என்ன தருவா? என்னவா இருக்கும்?
என்ன கண்ணை மூடுறியா இல்லையா?
நிஜமா தருவதானே?
கண்ணை மூடியா? எப்படி தாரேன்னு மட்டும் பாரு.
சரி சரி. எப்படியாவது இவகிட்ட காசை வாங்கிட்டு போய் என் பொண்டாட்டிக்கிட்ட நான் தான் சம்பாரிச்சேன்னு கொடுத்து அவகிட்ட நல்ல பேர் வாங்கிட வேண்டித்தான்.
ரோட்ல போறவன் வரவனுக்கெல்லாம் பயந்துக்கிட்டு நான் இருக்கிறதுக்கு என்ன கேனச்சிருக்கியா? அவனுக்கு கொடுத்த குடு பத்தலை போல இருக்கு. அதான் இன்னைக்கு இவனும் வந்திருக்கான். உடம்பு பற பற பறன்னு இருக்கிறதுனால தான் என்கிட்ட வந்து மொத்து வாங்கணும்னு தலையில் எழுதியிருக்கு போல இருக்கு. இன்னைக்கு நல்லா குத்து குத்துன்னு கொத்தி அனுப்புறேன் இரு. ஏண்டா ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில என்னையவே கடிக்க வந்துட்டியா? இன்னைக்கு இருக்குடா உனக்கு.
ஏ தங்கம், சீக்கிரம் கூடு, ரொம்ப நேரம்லாம் காத்துக்கிட்டு இருக்க முடியாது.
நீ இனிமே காத்துக்கிட்டு இருக்கணுன்ற அவசியமே கிடையாது.
சீக்கிரம் கூடு, சீக்கிரம் கூடு. என் பொண்டாட்டிக்கிட்ட போய் நல்ல பேர் வாங்க.
இன்னைக்கு கொடுக்குற குடுல இனி நல்ல பேர் தன்னால வரும்.
அடியே அடியே, உன்னை காசு கெடுத்து ஒரு தப்பா விளக்கு மாத்திர என்ன போல பொழக்கிற. அடியே விட்டுடி விட்டுடி விட்டுரு.
என்னடா விடணும், என்ன விடணும்? என்னை பத்தி என்ன கேனச்சிருக்க மாதிரி இருக்கா? போன வரவனுக்குலாம் காசு தரப்படணும்னு என்ன எழுதியா ஓட்டியிருக்கேன்? இல்லை எனக்கு என்ன சம்பாரிச்சு கொடுத்து வச்சிருக்கீங்களா? மிரட்டிக்கிட்டு திரியிற மிரட்டு வெள்ளாசு வெள்ளாசு வெள்ளாசி போடுவேன் பாத்துக்க. யாருக்கிட்ட? அவனுக்கு நல்லா குடு குடுன்னு கொடுத்துட்டு வந்திருக்கேன். அடுத்து நீ ஆரம்பிச்சிருக்கியா? உன் பொண்டாட்டிட்ட சொன்னேன்னு வையே இப்படி மிரட்டிக்கிட்டு திரியிறான்னு, அவ்வளவுதான், நல்லா குத்து குத்துன்னு குத்தி போடுவா.
ஏ தங்கம், ஆம்பளைன்னு கூட பார்க்காம என் மேல கைய வச்சுட்டல்லடி. உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி. உன்னை என்ன கதிக்கு ஆளாக்குறேன்னு பாருடி.
அப்படியா? என்னடா பண்ணுவ, என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவேனா, உன் தங்கச்சியும் உன் தங்கச்சி வீட்டுக்காரன் செத்ததுக்கு நீ தானே காரணம். இப்பயே போய் உன் புருஷன்கிட்ட சொல்லி உன்னை டங்கு வர அறுக்கல என் பேர் மாடசாமி இல்லடி.
சொல்லுடா, போய் சொல்லு. எனக்கு ஒன்றும் பயம் கிடையாது. ஆமாங்க நான் பண்ணுனேன்னு சொல்லுவேன்.
என்ன சொல்ல மாட்டேன்னு திமிரா பேசுறியா? நிஜமா இப்பயே போய் சொல்றேன் பாரு.
சொல்லுடா, போடா, போய் சொல்லுடா பாப்போம். சொல்லிட்டு நீ ஒழுங்க மரியாதையா உன் உடம்புல கையும் காலோட இந்த உலகத்துல இருந்துடா பாத்திரலாம். நான் போகணும்னா கூட சும்மா போக மாட்டேன்டா. என் புருஷன் என்ன ஜெயிலுக்கு தானே அனுப்புவான், அனுப்பட்டும். ஆனா ஜெயிலு மேடத்துக்கிட்ட நான் சொல்லுவேன்டா, எனக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமே இவன் தான், இவன் தான் எல்லாமே பண்ணுனா, இவனுக்கு ஜோடி கட்டா தான் நான் இருந்தேன்னு அப்படியே பிளேட்டை மாற்றி போட்டுருவேன். சரியா? சொத்துக்கும் காசு காசப்பட்டு இவன் தான் என் தங்கச்சியும் தங்கச்சி வீட்டுக்காரையும் கொண்டு போட்டான் அப்படின்னு பிளேட்டை மாற்றி போட்டுருவேன். அதுக்கப்புறம் உன் கூட இல்லை என் கூட காலத்துக்கு ஜெயில கழி திங்க வேண்டிதான். ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிரு. வேற ஏதாவது பேசிக்கிட்டு இருந்த அப்படி சீவக்கட்டை பிஞ்சு போயிரும் பாத்துக்க. போடா முதல்ல.
இவ்வளவு மிரட்டி நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணலான்னு வந்தோம், கடைசியில நம்மள மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டிட்டாளே.
ஐயோ என்ன அடி, ஒவ்வொன்னும் இடி மாதிரி இருக்கு.
ஓடுற வேகமா பொறுக்கி பையன், இந்த பக்கம் வா. இனி அந்த கையையும் காலையும் நல்லா முறிச்சு விட்டு அனுப்புறேன். காசு வேணுமாம்ல காசு. நீ காசு கெடுக்கிட்டு எவனாவது வாங்கடா, அப்புறம் இருக்குது. இருக்காளே உமா, அவளுக்கு நாள் தள்ளி போயிருக்குடி.
என்ன மொட்டைக்கார கிழவி சொல்ற?
ஆமாண்டி, நான் தான் கையை பிடிச்சி பார்த்து சொன்னேன்.
யாரு உனக்கு பகல்லே பன்னிக்குட்டி தெரியாது, ராத்திரியில தான் எரும மாடா தெரிய போகுது. நீ ஒரு ஆளு, நீ கையை பிடிச்சி சொன்ன அது உண்மை. ஏழை நீ வேற.
இங்கே வருடி, உனக்கெல்லாம் வயசு 27 28. ஆனால் உன்ன மாதிரி பல வருஷத்தை பார்த்துட்டு வந்தபடி நான் ஏன் இதுக்கு எனக்கு தெரியாத? கையை பிடிச்சி பார்த்தாலேன்னு சொல்லிடுவேன், அது பித்த வாந்தியா இல்லை மத்த வாந்தியான்னு. இதை பார்த்தோன்னே எனக்கு தெரிஞ்சு போச்சுடி.
ம் நீ தான் மெச்சுக்கணும்.
கேரே சாமி மேலே அடிச்சு சொல்கிறேன்டி, அவள் முழுகாம இருக்கா. நான் கூட அந்த பிள்ளைய என்னென்னமோ பேசியிருக்கேன்டி வாய்க்கு வந்தபடியெல்லாம். ஆனால் என்னமோ தெரியலடி, அந்த பிள்ளை உண்டானதுக்கப்புறம் எனக்கே சங்கடமாக போச்சு. அந்த பிள்ளையும் நல்ல பிள்ளையாக தான் இருந்திருக்கு, நம்ம தான் புரிஞ்சுக்காம வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டோம். இப்போ பேசிவிட்டு எந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு போய் அவங்க வீட்டில் நிற்கிறதுன்னு ஒரே சங்கடமாக இருக்குடி.
நெசமாவா சொல்ற? முழுகாமையா இருக்கா?
இதில் போய் போய் சொல்லுவாங்களா? நெசமா தாண்டி.
சரி சரி, நாங்களும் தான் பையன் வளர்த்துருக்கோம். நாங்களாம் என்ன பெக்காமியா வளர்ந்துச்சு?
நம்ம இப்படி அடுத்தவங்களை பேசி பேசியே தாண்டி இன்னும் உருப்படாமல் திரியிறோம். நீயும் சரி நானும் சரி, நம்ம வீட்டில் என்ன நடக்குதோ அதை பற்றி யோசிக்கிறதே கிடையாதுல. நம்ம வீட்டில் கக்கூசு நாரி போய் கிடக்குது, ஆனால் அடுத்த வீட்டு கக்கூசை தான் மோப்பம் பிடிச்சிக்கிட்டு திரியிறான்.
யாரு உனக்கு உதாரணத்துக்கு வேற எதுவுமே இல்லையா? கக்கூசு கிக்கூசுன்னு.
அட உண்மையை தானே சொல்கிறேன். நமக்கெல்லாம் வீட்டில் உட்காந்துக்கிட்டு வேற என்ன வேலை? அவ எங்கே போகிறா, இவ எங்கே வாரா, இவங்க எப்படி இருக்காங்க அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்த்து வயிறு எரியறதான். என்னதுக்கு வயிறு எரியறான்? நமக்கு அதெல்லாம் நடக்கலையே, அவங்களுக்கு நல்லா நடக்குதேன்னு தான். பாரு, அந்த பிள்ளைய அந்த பையன் தங்க தங்கமாக தாங்குறான். ஏன் அவங்க மாமியாரையும் சும்மா சொல்லக்கூடாதே, அவளும் பிள்ளைய தான் புள்ள கணக்காக தானே பார்த்துக்கிறா. நமக்கு அப்படி ஒரு மாமியாரோ நமக்கு அப்படி ஒரு புருஷனோ அமையல. அதனால தான் அவங்கள பார்த்து நம்ம வயிறு எரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சோம். ஆனால் இன்னைக்கு நான் கூட நினச்சேன், இவங்க இத்தனை நாளாக நடிச்சுக்கிட்டு திரியிறாங்க, வீட்டுக்குள்ளே 1008 பிரச்சனை இருக்கணும். ஆனால் இன்னைக்கு அந்த புள்ள முழுகாம வச்சுனோனையும் அந்த பையன் அழுத அழுகையில தாண்டி எனக்கே தெரிஞ்சுது, அம்புட்டு உசிரையே வச்சிருக்கானு. இதுங்களையா போய் அப்படி இப்படின்னு பேசிட்டோன்னு தான் மனசு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது.
நீ சொல்கிறத கேட்டால் எனக்குமே சங்கட்டமாக தான் இருக்குது, எந்த முகர்கட்டையை வச்சுட்டு போய் பார்க்கறதுன்னு. சரி விடு, ஆனது ஆகிப்போச்சு. நம்ம அப்புறமேட்டுக்கு எதுவும் போயிட்டு பழம் பூ அது இதுன்னு வாங்கி கொடுத்து பார்த்துட்டு வருவோம்.
ஆமாண்டி மஞ்சுளா, அதை வேணா செய்வோம். யோ ஆறுமுகம், மீனாவுடைய வீட்டுக்காரும் மீனாவும் ஒன்று சேர்ந்துட்டாங்கய்யா.
என்ன
எனக்கு எம்பிட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
என்ன பண்றது, அவங்கள சந்தோஷமா இருக்காங்க. நமக்கு தான் ஒண்ணும் கொடுப்பனம் இல்லாம போச்சே.
ஏன் அப்படி சொல்ற?
இல்ல உன்ன மாதிரி வாயாடி ராங்கி கறி எல்லாம் கட்டிக்கிட்டு என் பொழப்பு தான் சீரழிஞ்சு சின்ன பின்னமா போய்கிட்டு இருக்கு. அவ வாழ்க்கையிலேயாவது ஒரு துளிர் விடுதே, சந்தோஷம் தான்.
உன்கிட்ட போய் பேச வந்தேன் பாரு, கேம்புத்தியை நான் தான் போய் செவுத்துல முட்டிக்கணும்.
சரி சரி, செவுத்துல முட்டுறது இருக்கட்டும், ரோட்லயே போய் முட்டுறது புரள்றது இருக்கட்டும். உனக்கு ஒரு சேலை துணி எடுத்து கொடுக்கலான்னு இருக்கேன். துணி கடைக்கு போயிட்டு வருவோமா?
எனக்கு ஒன்றும் வேண்டாம். நீ இந்த அளவுக்கு என்னை கழுவி ஊற்றுவியா, அசிங்கப்படுத்துவ, இதில் நான் உன் துணியை வேற மாட்டிக்கிட்டு வரணுமா? எனக்கு ஒன்றும் அவசியம் கிடையாது.
ஏண்டி நாளைக்கு கல்யாணம்டி, கல்யாணத்துல என் பொண்டாட்டி ஜகஜோதியா தெரியணும்னு நான் முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ இப்பதான் இப்படி பேசிக்கிட்டு இருக்கவ? அங்க வந்து பாக்குற மண்டபத்திலேயே பொண்ணா இல்ல நீதான் கல்யாணம் பண்ணான்னு சந்தேகப்படணும். அந்த அளவுக்கு உன்னை பாத்துக்கணும்னு நினைக்கிறேன். நீ என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்கவ?
இந்த ஊக்கம் ஆக்கம்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. போய் நல்லா பவுடர் போட்டு அடிச்சு சேலை துணியை உடுத்தி வா, உனக்கு நல்லதா பார்த்து எடுத்து தரேன்.
உன்னை நம்ப முடியலையே.
கட்டுன புருஷனை என்னைக்கும் நம்பாதீங்க, அடுத்தவன் சொல்றதையே நம்புங்க. அடுத்தவன் தானே உங்களுக்கு எல்லாம் நல்லது கெட்டதையும் பாக்குறான், அடுத்தவன் தானே உங்களுக்கு கேட்கறத வேணுங்கிறத செய்யறான். ஒன்னும் சொல்றதுக்கு இல்ல.
உண்மையா தானே சொல்ற? இல்லை எங்கேயும் வித்துக்கிட்டு கித்துக்கிட்டு அது வந்துட மாட்டி.
ஆமா ஆமா, நீ அப்படியே பெரிய தங்க சிலை, உன்னை வித்துக்கிட்டு வர்றதுக்கு. உன்னை வித்தாலும் எவனும் வாங்க மாட்டான் என்னைய தவிர. ஏதோ நீ ஒன்ன புண்ணியம் நான் கிடைச்சிருக்கேன்.
போய் அம்மாவுக்கு மட்டும் தான் துணியா, எனக்கு இல்லையா?
அதானே எங்கடா ஒரு மூட்டை பூச்சி ஒளிஞ்சிருக்குதே, இன்னும் ஒன்னும் பேசலையே நினைச்சேன். இந்தா வந்துருச்சுல்ல. உங்க ஆத்தாவுக்கு மட்டும் எடுத்த நீ என்ன சும்மாவா விடுவ? வா, மொத்த குடும்பமும் போய் ஜவுளி கடைய ஜகஜோதியா கொண்டாடிட்டு வருவோம்.
என்னையா காசு ரொம்ப இருக்கும் போல இருக்கே.
காசு இருக்குது, சீட்டு காசு விழுந்துருச்சு. சரி, கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு சேலை துணியை எடுத்து ஒரு செயின் எடுத்து கொடுப்போம்னு பார்த்தேன்.
ஐயோ உண்மையாவாயா?
அதானே, காசுனா உங்க முகத்துல எங்க இருந்துதான் வரும்னு தெரியல சிரிப்பு. என்ன பண்றது, இந்த சிரிப்பை வாங்குறதுக்கு நம்ம லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் போல இருக்குது.
ஓ எவ்வளையா விழுந்துச்சு சீட்டு?
அது உனக்கு தேவையில்லை, வாயை மூடிக்கிட்டு காப்பு சுப்புன்னு வரணும்.
மாமே வாங்கி தந்த வண்ண சேலைதான்.
இவங்களுக்கு காலம் போன கடைசியில இதெல்லாம் தேவையா? அரவிந்து, இதெல்லாம் பார்க்கணும் உன் தலையில எழுதி இருக்குடா. விட்டுட்டு போனாலும் போயிருவாங்க. இவங்க இருக்க மூடுக்கு நம்மளும் ஜோடி கட்ட ஓடிடுவோம்.
எம்மா நீங்கள் பிள்ளைங்களை புரிஞ்சுக்கிட்டு வருவீங்கன்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலம்மா. நானுமே தாம்மா, என் மாப்பிள்ளையும் சரி, இந்த குடும்பத்தையும் சரி, இந்த பிள்ளைங்களையும் சரி, நான் வந்து ஒரு நாளும் புரிஞ்சுக்கிட்டது கிடையாது. என்னடா இது, நம்ம தங்க தங்கமாக வளர்த்த புள்ள இன்னைக்கு இவங்களுக்கெல்லாம் சமைச்சு போட்டு சம்பாரிச்சு போட்டு அவள் கஷ்டப்படுறாளேன்னு நினச்சி அம்புட்டு வருத்தப்பட்டேன். ஆனால் இப்போதாம்மா புரிஞ்சுக்கிட்டேன், வாழ்க்கையில் பணம் காசு மட்டும் முக்கியம் கிடையாது, நிம்மதி, அந்த நிம்மதி ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். என் மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் நான் ஒன்றும் பெருசாக செஞ்சது கிடையாது, நல்லா வாழட்டும் அதுக்கப்புறம் செய்வோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் நல்லா அவங்க வாழ்கிற நேரத்தில் நம்ம செஞ்சு அது ஒரு பலனும் இல்லை, அவங்க கஷ்டப்படுற காலத்தில் தான் எதுவுமே கிடைக்கணும்னு புரிஞ்சுக்கிட்டேன். இந்த ஒரு வார்த்தை போதும்மா. இந்த பிள்ளைங்க என்ன பாவம் பண்ணுச்சுகளோ, இம்புட்டு கஷ்டப்படுதுகளே அந்த பெரியம்மாக்காரிக்கிட்ட மாட்டிக்கிட்டுன்னு ஒவ்வொரு நாளும் நான் அவ்வளோ வருத்தப்பட்டிருக்கேன் என் பையன்கிட்ட சொல்லிட்டு. இன்னைக்கு அதுக்கெல்லாம் நிறைவாகவே ஒரு அப்பாவாகவும் அம்மாவாகவும் இப்படி ஒரு குடும்பம் கிடைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. இத்தனை நாள் வரைக்கும் ஏதோ வேண்டாம் வெறுப்பா ஒரு மாப்பிள்ளை அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி தான் என் மாப்பிள்ளையோட அருமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அம்புட்டு நகை நட்டை கொண்டு வந்து கையில் நீட்டின உடனேயும் என் பையனாக இருந்திருந்தா வாங்கியிருப்பான். ஆனால் என் மாப்பிள்ளை அப்பையும் சரி இப்பயும் சரி எதையும் எதிர்பார்க்காம அவர் எதுவுமே வேண்டாம், நீங்கள் உங்களோட அன்பு மட்டும் போதும்னு சொல்லி அதை வாங்கிக்கிட்டாரு. அது போதுமே எங்களுக்கு.
இப்பயாவது நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களேம்மா, அது போதும். ஒவ்வொரு தடவையும் நான் யோசிச்சிருப்பேன், என்னடா இது, நம்ம சந்தோஷம் அங்கே தான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டான், வீட்டுக்கு வர மாமியார் மாமனாராவது அவனுக்கு அப்பாவா அம்மாவா இருந்து நல்லதெல்லாம் செஞ்சு வைப்பாங்கன்னு நினச்சேன். ஆனால் அதுவும் நடக்கலைன்னு நினைக்கும் போது ஒவ்வொரு சில நேரம் இவனை நினச்சி வருத்தப்பட்டிருக்கேன். ஆனால் இன்னைக்கு இவனை நினச்சி பெருமையாக இருக்குது நீங்கள் இவ்வளோ தூரம் சொல்கிறத பார்த்து.
ஒரு முகத்தை பார்த்தோன்னே தெரியும்பா இது தேருமா தேராதுன்னு. அந்த மாதிரி தான் என் மாப்பிள்ளை முகத்தை முதல்ல பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சி போச்சு. அந்த தம்பிக்கு புள்ளைய கட்டி கொடுத்தா அவர் நல்லா வச்சுப்பாருன்னு எனக்கு தெரிஞ்சுது. அதனாலதான் நான் கட்டியே கொடுத்தேன்.
இதே போல் எப்பயும் எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல் நம்ம குடும்பம் ஒற்றுமையாக இருந்தால் அதுவே போதும். <laughs> பிள்ளைங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டின்னு பிறக்கட்டும். இனி வருஷம் வருஷம் நம்ம வீட்டுக்கு வந்து இருந்து பிளைன்ஸில் இருந்து வெயிலே காஞ்சிக்கிட்டு கிடந்தது பிள்ளைங்களுக்கு அங்கே கூட்டிகிட்டு போய் பார்க்கு கார்டனை எங்கெங்கெல்லாம் கூட்டிகிட்டு போகணுமோ எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறோம்மா. <laughs> சரிம்மா சரிம்மா.
எக்கா, அப்படின்னா நான் ரெண்டு அத்தையா?
ரெண்டு அத்தையா?
ஆமா, மகானி வயித்துல வர பாப்பாவுக்கும் நான் அத்தைனா, உன் பாப்பாவுக்கும் நான் அத்தை தானே? அப்போ நான் ரெண்டு அத்தை தானே?
<laughs> அப்படி இல்லை பூமாரி, எனக்கு வர பாப்பாவுக்கு நீ சித்தி.
அப்ப நான் அன்னைக்கு மட்டும் அத்தையாவும் உனக்கு எப்படி நான் சித்தி? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
உனக்கு ஒண்ணுமே புரிய வேணாம் என் குட்டி குழந்தையா.
ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம்னு சொல்லுவாங்க. அந்த பிள்ளையோட இந்த குணத்தையும் இந்த சிரிப்பையும் பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த பிள்ளைய போயா நம்ம அன்னைக்கு அவ்வளோ கேவலமாக பேசணும்னு தோணுது. நம்ம பையன் அந்த பிள்ளைய போட்டு அந்த மிதி மிதிச்சான். மிதிச்ச மிதியில வயசுக்கே வந்துட்டான். அந்த மிதியை நம்மளா இருந்தால் தாங்கியிருக்க மாட்டோம். நம்ம பிள்ளைய ஒருத்தன் மிதிச்சிருந்தா கூட அம்புட்டு கோவப்பட்டிருப்போம். அதை நினச்சி பார்த்தா அம்புட்டு வருத்தமாக இருக்கு. கடவுளே என்னை மன்னிச்சிருப்பா. இந்த பிள்ளைங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.